இறை மனித இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் கடவுளை நிராகரிக்கலாம், ஆனால் கடவுள் ஒரு பொழுதுமே மனிதர்களை நிராகரிப்பதில்லை. அன்பானவர்களே, யாரெல்லாம் கடவுளுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கடவுளுக்கு மிக மிக நெருக்கமாக இருப்பதனால் கடவுளும் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். அதில் தவறு இல்லை. ஆனால் நாங்கள் கடவுளுக்கு நெருக்கமாக இருப்பதனால் அந்த கடவுள் எங்களுக்கு மட்டுமே நெருக்கமாக இருந்து பிற மக்களை எல்லாம் நிராகரிக்கிறார், வெறுக்கிறார், பாகுபாடு காட்டுகிறார் என்பது ஒரு பொழுதுமே இறையியல் உண்மையோ விவிலியோ உண்மையோ இறைவனின் இயல்பாக இருக்க முடியாது. அவர் எல்லாருக்குமே ஆண்டவராக இருக்கின்றார் என்பதை மறந்துவிடக்கூடாது. இஸ்ராயேல் மக்கள் கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கிறோம் என்று நம்பினார்கள். அது அவர்களுடைய ஆன்மீகத்தின் வெளிப்பாடு, இறை நம்பிக்கையின் வெளிப்பாடு. கடவுளும் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தார், உண்மையாக இருந்தார். நாங்கள் கடவுளுக்கு உண்மையாக இருப்பதனால் எங்கள் கடவுள் யாவே எங்களுக்கு உண்மையாக இருக்கிறார், எங்களுக்கு மட்டுமே உண்மையாக இருக்கிறார் என்பதில் தான் அவர்கள் தவறு செய்தார்கள். நாங்கள் நெருக்கமானவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எனவே இந்த கடவுளை நம்பாதவர்கள், புறக்கணித்தவர்கள், இந்த கடவுளால் நிராகரிக்கப்பட்டவர்களாகவே, இழிவுக்குரியவர்களாக, இகழ்ச்சிக்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்பதில் தான் இஸ்ராயேல் மக்கள் தவறு செய்தார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவர்கள் வழியாக வந்த நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே கடவுளை நம்பினார்கள், அவருடைய கட்டளைகளை கடைபிடித்தார்கள், கடவுளுக்கு உண்மையாக இருந்தார்கள். அதுபோல கடவுளும் பல்வேறு நிகழ்வுகள் வழியாக உங்களுக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், உங்களை ஆதரிக்கிறேன், அன்பு செய்கிறேன், பாதுகாக்கிறேன், பராமரிக்கிறேன் என்று அன்பித்தார். அடிமை தலையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார், செங்கடலை கடக்க செய்தார், பாலையிலே மன்னாவை கொடுத்தார், பாறையிலிருந்து தண்ணீரை கொடுத்தார், தங்களுக்கு எதிரிகளை எல்லாம் மேற்கொள்ள விடாதவாறு அவர்களுக்கு வெற்றி கொடுத்தார். அதில் தவறு இல்லை. இவர்கள் உண்மையாக இருந்தது போல கடவுளும் உண்மையாக இருந்தார். ஆனால் நாங்கள் கடவுளுக்கு உண்மையாக இருப்பதனால் எங்கள் கடவுள் எங்களுக்கு மட்டுமே உண்மையாக இருக்கிறார் என்பதுதான் அவர்கள் செய்த தவறாக இருக்கிறது. இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு தந்தைக்கு 5 மகன்கள் இருக்கிறார்கள் என வைத்துக் கொள்வோம். மூத்தவன் தந்தைக்கு ஏற்ப கீழ்ப்படிந்து உண்மை உள்ளவனாக, அவருக்கு உரியவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் வைத்துக் கொள்வோம். மகன் தனக்கு உண்மையாக இருப்பது போல அந்த தந்தையும் அவனுக்கு உண்மையாக இருக்கின்றார். காலகட்டத்தில் இந்த மகன் நான் உண்மையாக இருப்பது போல என் தந்தையும் எனக்கும் உண்மையாக இருக்கிறார், ஏன் எனக்கு மட்டும்தான் உண்மையாக இருக்கிறார், மற்ற என்னுடைய உடன்பிறப்புகள் 4 பேருக்கும் அவர் உண்மையாக இருப்பதில்லை என்பது தவறு. அது இறைவனின் தன்மை அல்ல.
தங்களுக்கு உண்மையா, தனக்கு உண்மையாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் தம்மை மறந்த மக்களுக்குமே கடவுள் உண்மை உள்ளவராக, அன்பு செய்யக்கூடியவராக, அருளையும் ஆசிரையும் பொழியக்கூடியவராக இருக்கிறார் என்பதுதான் நாம் அறியக்கூடிய உண்மை. யூதர்கள் செய்த தவறும் இதுதான். எல்லா சட்ட திட்டங்களையும் நாங்கள் கடைபிடித்து கடவுளுக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோம். எனவே நாங்கள் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், கடவுளுக்குரிய மக்கள். மற்ற மக்கள் எல்லாருமே கடவுளுக்குரியவர்கள் அல்ல, கடவுளுக்கு அப்பால் உள்ளவர்கள். அவருடைய ஆசிரையும் அருளையும் பெற முடியாது. எனவேதான் பிறவிலேயே பார்வையற்றவன் நீங்களும் இயேசுவை விசுவசிக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது, பிறவிலேயே பாவத்திலும் மூழ்கிடக்கிற நீயா எங்களுக்கு கற்றுத்தருவது என்று அவர்கள் எல்லாமே கடவுளுக்கு தொலைவில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களிடமிருந்து கடவுளுடைய சிந்தனையோ கடவுளுடைய திருவுளமோ ஆசிரோ வராது என்பதுதான் யூதர்களுடைய நிலையாக இருந்தது. ஏன் அந்த எண்ணம் தான் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய வைப்பதற்கும் ஒரு காரணம் என்று கூட நம்மால் சொல்ல முடியும். ஆமன்பானவர்களே, இது தவறு என்பதை எண்பித்து காட்டப்படுகிறது. விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம். மனிதர்கள் கடவுளை நிராகரித்தாலும் கடவுள் ஒரு பொழுதுமே எந்த மனிதரையும் அவர் நிராகரிப்பதில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு நற்செய்தியிலே 5ஆம் அதிகாரம் 45 அவர் எல்லாருக்கும் ஆண்டவராக இருக்கின்றார். நல்லவர்கள் மீதும் தீயவர்கள் மீதும் அவர் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மை உள்ளவர் மீதும் நேர்மையற்றவர் மீதும் மழை பொழிய செய்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது அவருக்கு உகந்தவர்கள் அவருக்கு உகாதவர்கள் எல்லார் மீதும் இறைவன் இரக்கம் காட்டி பாதுகாத்து பராமரிக்கக்கூடிய ஒரு கடவுள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே வேளையில பழைய ஏற்பாடுல 1 அரசர் புத்தகத்துல 8ஆம் அதிகாரம் 53வது இறைவார்த்தையில பார்க்கிறோம். ஆண்டவரே, எல்லா மக்களினங்களிலும் இஸ்ராயேல் மக்களை மட்டும் உம்முடைய சொந்த மக்களாக நீர் தேர்ந்து கொண்டது ஏன் என்பது இறைவனின் வார்த்தையாக இருக்க முடியாது. மாறாக இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய சொந்த வார்த்தைகளை கடவுளுடைய வாயிலை திணித்து அவர் சொல்லுவது போல சொன்ன வார்த்தைகள் என்றுதான் விவிலிய பேரறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஆக நான் கடவுளுக்கு உண்மையாக இருப்பதனால், நெருக்கமாக இருப்பதனால் என் கடவுளும் எனக்கு உண்மையாக இருக்கிறார், நெருக்கமாக இருக்கிறார். எனவே அவர் எனக்கு மட்டும்தான் உண்மையாக நெருக்கமாக இருந்து கொண்டு மற்றவர்களை புறக்கணிக்கிறார் என்று சொல்ல முடியாது. ஊதாரி மைந்தன் உவமையிலும் கூட நாம் இப்படிப்பட்ட உண்மை நாம் பார்க்கிறோம். இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் மிக நுணுக்கமாக கடைபிடித்த மூத்தவனுக்கும் அவர் தந்தைதான், மகனே உள்ள வா என்று தான் அழைத்தார். அதே போல சட்டத்திட்டங்களை எல்லாம் மீறி பாவிகளிலும் மிகப்பெரிய பாவியாய் இருந்த இளைய மகனுக்கும் அவர் தந்தைதான். மகனே, என் மகன் இறந்து கிடந்தான், உயிர் பெற்று எழுந்துள்ளான் என்றுதான் மகனாகவே பார்க்கக்கூடிய ஒரு அனைவருக்குமான தந்தை அனைவருக்குமான கடவுள்தான் நம் கடவுள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அவர் எந்த பாரபட்சங்களையும் எந்த வேறுபாடுகளையும் கடந்து நிற்கக்கூடிய அன்பின் உருவாக, அன்பின் தந்தையாக, அன்பின் கடவுளாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். கனானைய பெண்ணு கூட, ஐயா, இந்த மேசையிலிருந்து கீழே விழக்கூடிய சிறு துண்டுகளை நாய்கள் தின்னுமே என்று சொன்ன பொழுது, அம்மா பெரிது உமது விசுவாசம் என்று சொல்லி அவருடைய மகளை மீது இரக்கம் வைத்து குணமாக்கினார் என்பதுதான் நற்செய்தி நமக்கு கூறக்கூடிய ஒரு சான்றாக இருக்கிறது. அன்பானவர்களே, ஈசாக்கு எவ்வளவுக்கு கடவுளுக்கு முக்கியமோ அவ்வளவுக்கு இந்த இஸ்மாயிலும் முக்கியமானவராக தான் இருந்தார். உரிமை வித்து என்பதற்காக இந்த ஈசாக்கை ஆதரித்து அடிமை பெண்ணின் வித்து என்பதற்காக இஸ்மாயிலை அழுகுரலோடு விட்ட கடவுள் அல்ல. அவனிடமிருந்தும் ஒரு பெரிய இனத்தை, ஒரு அரசுகளை எல்லாம் உருவாக்கிய கடவுள். அவர் பாரபட்சத்தை கடந்து நிற்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆதாம் ஆதாம் என்று பாவத்தில் விழுந்த பொழுதும் கூட அவனை தன் பிள்ளையாக பார்த்த கடவுள்தான் தொடக்க நூலில் ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டவராக இருக்கின்றார். கொலை செய்யப்பட்டாலும் அநீதம் இழைக்கப்பட்டாலும் ஆபேலும் தன்னுடைய மகன்தானே என்று ஆபேல் எங்கே என்று கரிசனோடு தேடிய ஒரு கடவுள்தான் நம் கடவுளாக இருந்து கொண்டிருக்கின்றார். என் மக்களின் அழுகுரலை கேட்டேன், இறங்கி வந்தேன், அவர்களுக்கு விடுதலை கொடுக்க என்று பொழுது இதுவரைக்கும் ஆட்சியாளர்கள், ஆண்டவர்கள், இவர்கள்தான் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் பக்கமே கடவுள் இருக்கிறார் என்ற நிலையிலிருந்து முதல் முறையாக அடிமை மக்களோடும் கடவுள் இருக்கிறார், அவர்களுக்கும் அவர் கடவுள்தான், அவர்களுக்கும் விடுதலையும் நல்வாழ்வும் கொடுப்பார் என்பதும் விடுதலை பயணம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய உண்மையாக இருக்கிறது. வீட்டில் இருந்தாலும் மகன் என கருதப்பட்டாலும் இந்த ஈசாயினுடைய பிள்ளைகள் மட்டுமல்ல, ஆண்டவருக்கு பிள்ளைகள். ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்தாலும் தாவீதும் அவருடைய பிள்ளைதான், அவருடைய திட்டத்துக்கு உரியவன் தான், அவனை அழைத்து வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வீட்டை விட்டு தொலைவில் இருந்தாலும் மகன்களில் ஒருவனாக கருதப்பட தகுதி இல்லாமல் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான், அவன் லாய்க்கு இல்லை, அவன் அங்கே இருக்கக்கூடியவன் தான், இவர்களில் ஒருவனை அருள் பொழிவு செய்யும் என்று சொன்னாலும் அந்த தாவீதையும் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கும் கடவுள் இறை திட்டத்தை ஆசீர்வைத்த ஒரு அன்பின் கடவுள்தான் நம் கடவுள் என்பதை தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சிமேய் என்பவன் ஒரு அருமையான ஒரு பேரரசர் தாவீதை இரத்த வெறி பிடித்தவனை, பரத்தமைக்கு பிறந்தவனே. கடினமான வார்த்தைகள் விவிலியத்தில் ஒருவேளை டீசெண்டாக போட்டிருக்கலாம், ஆனால் மிகப்பெரிய கெட்ட வார்த்தை, முறை தவறி பிறந்தவன் என்று பொருள்படக்கூடிய அந்த வார்த்தை பயன்படுத்திய பொழுது, இந்த செத்த நாயா என் தலைவரை பழித்துரைக்கிறான், இதோ அவனுடைய தலையை கொய்து வருகிறான் என்று அங்கே படைத்தளபதி கொக்கரித்த பொழுது தாவீதை சொல்லுவா, விட்டுவிடு, ஆண்டவர் அவனை தூண்டியிருக்கலாம். அவன் நமக்கு எதிராக பேசினாலும் அவன் மீது நாம் இரக்கம் கொள்ள வேண்டும் என்று அவனையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு கடவுளின் பண்பை தாவீது கொண்டிருந்தார். கடவுளை நம்பிய தாவீதினுடைய பண்பாக இருக்கிறது. 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 27 அப்னேர் என்பவனை யோவாபு என்பவன் கொலை செய்கிறான். தாவீதை கொலை செய்வதற்காக உளவு பார்க்க வந்தவனை நீர் எப்படி உயிரோடு விட்டுவிடலாம், அவனை பாதுகாப்பாக திருப்பி அனுப்பலாம் என்று சொல்லி இந்த யோவாபு தேடி சென்று அப்னேருடைய தலை வெட்டி கொண்டு வருகிறான். தாவீது கோபப்படுகிறார். அவன் உளவு பார்க்க வந்தாலும் என்னை கொலை செய்ய அவன் திட்டம் தீட்டிருந்தாலும் அவனை கொல்வதற்கு நீ யார்? அவன் ஆதரிக்கப்பட வேண்டியவன், பாதுகாக்கப்பட வேண்டியவன். அவனுக்கும் கடவுள் உண்டு அல்லவா? நம் கடவுள் தானே அவனுக்கும் கடவுள். எனவே இந்த ரத்தத்தில் எனக்கு பங்கு இல்லை. ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்ததினால் நீ அலைந்து திரிவாய், உன் குடும்பத்தில் பிச்சைக்காரர்கள் இருப்பார்கள், அலிகள் இருப்பார்கள் என்று மிகப்பெரிய சாபத்தை தன்னுடைய எதிரி அப்னேரை கொன்ற யோவாபுக்கு அங்கு தாவீது கட்டளையிட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். 2 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தையில சவுலுடைய மகன் இஸ்போத்தை அங்கே கொலை செய்கின்றார்கள். ஏனென்றால் இந்த தாவீதுக்கு எதிரியாக இருந்தவனாக இருக்கின்றான். தாவீதினுடைய அரியணையை பறிக்க துடித்தவனாக இருந்தவனாக இருக்கின்றான். இருப்பினும் ஆண்டவரே இவனை கொன்ற உன் மீது பழி தீர்ப்பார் என்று சொல்லி இந்த சவுலின் மகன் இஸ்போத்தை கொன்றவனை தாவீதை கொலை செய்கின்றார். எதிரியாக இருந்தாலும் ஆதரிக்கப்பட வேண்டியவன், அவனும் வாழ தகுதி உள்ளவன், அவனும் கடவுளின் பிள்ளை என்பது இந்த தாவீதினுடைய உயர்ந்த உள்ளமாக இருக்கிறது. சவுல் 3 முறை ஈட்டியை தன் மீது எறிந்து கொலை செய்து செவரோடு சுவராக ஒட்டி வைக்க நினைத்த பொழுதும் கூட, வாய்ப்புகள் கிடைத்த பொழுதும் கூட, ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவனை தொடவே மாட்டேன், ஏனெனில் அவனுக்கும் ஒரு ஆண்டவர் உண்டு என்று அவனை மதித்த ஒரு நபர்தான் இந்த தாவீது என்ற நல்ல மகானாக விவிலியத்தில் நமக்கு காட்டப்படுகின்றார். எசாயா இறைவாக்கினர் 56ஆம் அதிகாரம் 7 சொல்லுகிறார், நீங்கள் எல்லாம் பிற இனத்தாரை கடவுளுக்கு உகந்த மக்கள் அல்ல என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் கடவுள் இதோ சொல்லுகிறார், அவர்களையும் என்னுடைய நாட்டுக்கு அழைத்து வருவேன், அவர்களுக்கும் என்னுடைய ஆசியை வழங்குவேன், அவர்களும் நல்வாழ்வு பெற்றுக் கொள்வார்கள். என் வீடு இவர்கள் அனைவரையும் உள்ளடக்கிய இறைவேண்டலின் வீடு, அவர்களுடைய மன்றாட்டுக்கும் நான் செவிசாய்ப்பேன் என்று நீங்கள் யாரை புறந்தள்ளுகிறீர்களோ அவர்களை வாழ வைக்கக்கூடிய ஆதரிக்கக்கூடிய கடவுளாகவும் இருக்கிறார் என்பதை எசாயா 56ஆம் அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, பாவிகளோடும் பெண்களோடும் ஆயக்காரர்களோடும் நோயாளிகளோடும் புறவினத்தாரோடும் உறவாடுகிறார், உணவு உண்ணுகிறார். அதை அவர் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக எடுக்கவில்லை. ஏனெனில் அதுதான் அவருடைய இயல்பு.
எல்லாரையும் இணைத்து அரவணைக்கக்கூடிய ஒரு பண்பு எல்லாருக்குமான ஆண்டவராக தானே இயேசு இருந்தார். அதை சரியாக மக்கள் புரிந்து கொண்டார்கள், எதிரிகள் புரிந்து கொண்டார்கள், யூதர்கள் புரிந்து கொண்டார்கள் என்பதை குறித்து தான் அவர் மகிழ்ந்திருக்க வேண்டும், பெருமைப்பட்டிருக்க வேண்டும். லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் பெண் சீடர்களை தன் பக்கம் வைத்திருந்த உலகத்தினுடைய முதல் போதகர் ஒருவர் இருந்தார் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்றால் அவர்களையும் தன்னுடைய நற்செய்தி பணிக்கு பயன்படுத்தக்கூடியவராக தயாராக இருந்தார் என்பது தெள்ள தெளிவாக இருக்கிறது. விபச்சாரத்தில் பிடிபட்டவளும் வாழ தகுதியுள்ளவள் தான். அவளுக்கும் ஆண்டவர் திட்டம் வைத்திருக்கிறார். ஆண்டவர் அவருக்கு இரக்கம் காட்டுகின்றார். அவருக்கும் கடவுளுடைய கரிசனையும் கருணை மன்னிப்பு உண்டு என்பதை உணர்ந்துதான் பாதுகாக்கக்கூடியவராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருப்பதை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய சீடர்கள் திருத்தூதர்கள் எல்லாருமே பலதரப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், சுயநலக்காரர்கள், பதவியை விரும்பக்கூடியவர்கள், பயம் நிறைந்தவர்கள், பணத்தின் மீது மோகம் கொண்டவர்கள் என்றெல்லாம் இருந்த பொழுதும் கூட அவர்களையெல்லாம் அரவணைத்து வழிநடத்தக்கூடிய ஆண்டவர் தான் அவர்களுக்கும் போதகராக மெசியாவாக இருக்கிறார் என்பதை தான் அவர் அவர்களை புறக்கணிக்காமல் ஆதரித்து அவர்களை வழிநடத்தியது நமக்கு சுட்டி காட்டக்கூடிய உண்மையாக இருக்கிறது. ஏன் தம்மை சிலுவையில் அறைய தம்மீது எப்பொழுதுமே வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருந்த பரிசேயர்களில் நிக்கதேமை கூட நண்பராக்கி முதல் நூற்றாண்டிலேயே மிகச்சிறந்த புனிதராக ஒரு பரிசேயரை உயர்த்தினார் என்று சொன்னால் எல்லாருக்குமே இயேசு ஆண்டவராக இருந்திருக்கிறார் என்பது தெளிவு. உலகெங்கும் சென்று எல்லாரையும் என் சீடராக்குங்கள் என்று எல்லாருக்குமான ஒரு ஆண்டவராக தான் இருப்பதை தான் இறுதி நாட்களிலே தன்னுடைய சீடர்களுக்கு பணித்துவிட்டு விண்ணகம் சென்றவராக இருக்கின்றார். ஆமன்பானவர்களே, ஒவ்வொரு முறையும் கடவுளுடைய இரக்கத்திற்கும் அன்புக்கும் தகுதி இல்லாதவர்கள் என்று சமூகம் சொன்ன பொழுதெல்லாம் இவனும் ஆபிரகாமின் மகன்தானே, இவளும் ஆபிரகாமின் மகன்தானே என்று அவர்களையும் கடவுளுடைய குடும்பத்தில் இழுத்து போடுவதில், ஈர்த்து போடுவதில், அரவணைப்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்த அனைவருக்குமான ஆண்டவர் இயேசு என்பதை மிக தெளிவாகவே தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஏன் கிறிஸ்தவர்களை எல்லாம் கொலை செய்தார், ஸ்தேவானை கொலை செய்தார், சிறைப்படுத்தினார், துன்புறுத்தினார். ஏன் அதிகாரத்தை வாங்கி கொண்டு தமஸ்கு நோக்கி சிட்டாக பறந்து சென்றவரை கூட அன்பு செய்து, சவுலே சவுலே ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று தண்டிக்காமல், அழிக்காமல், சபிக்காமல், கோபம் கொள்ளாமல் தன் பக்கம் இழுத்து போட்டு ஆண்டவரை என்று சவுல் சொல்லக்கூடிய தன்னை துன்புறுத்தக்கூடியவனுக்கும் தன் மக்களை துன்புறுத்தக்கூடியவனுக்கும் ஆண்டவராக இருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்தியவர் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். எனவேதான் சவுல் பவுலாகி சொல்லுவார், காலம் தப்பி பிறந்த என்னை பாவிகளுக்கெல்லாம் பெரும்பாவியாகிய திருத்தூதன் என்று அழைக்கப்பட தகுதியற்றவனாகிய திருத்தூதர்களில் கடையவனாகிய எனக்கும் அவர் இரக்கம் காட்டுகின்ற அளவுக்கு எனக்கும் அவர் ஆண்டவராக என்னை ஆதரிக்கக்கூடியவராக இருந்தார் என்பது தெளிவு. யூதர்களுக்கான ஒரு கடவுள் அல்ல, யூதர்களுக்கான மட்டுமான ஒரு கடவுள் அல்ல நம் கடவுள், புறையினத்தாருக்குமான ஒரு கடவுள். எனவே அவருடைய திட்டத்தின்படி யூதர்கள் தம்மை வெறுக்க வேண்டும், அதனால் புறவினத்தார்கள் உள்ளே வர வேண்டும், யூதர்கள் வெற்றி பெற வேண்டும், விசுவாசத்தில் வளர வேண்டும், அடுத்து இந்த புறவினத்தார்கள் வெற்றி கொள்ள வேண்டும் என்று இவ்வாறு எல்லா மக்களும் தன்னிடம் நம்பிக்கை வைத்து நல்வாழ்வையும் மீட்பையும் பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவே ஆண்டவரென அவர் அனைவருக்குமான ஆண்டவராக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இறைவனின் திட்டமாக இருக்கிறார். திருவெளிப்பாடு நூல் 1,44,000 பேர் என்று சொன்னால் அந்த திருவெளிப்பாடினுடைய அந்த விளக்க உரைகள் எண்ணிக்கையில் அடங்க முடியாதவர்களை தான் ஆண்டவரால் மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதில் எத்தனை இனம், எந்த இனம், எந்த குலம், எந்த மொழி, எந்த நாட்டவர் என்றெல்லாம் அது முக்கியம் அல்ல. எல்லாருக்குமான ஆண்டவர், எல்லாரையும் மீட்கக்கூடிய ஆண்டவர், எல்லாருமே ஆண்டவர் முன்னால் நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் அந்த திருவெளிப்பாடு 1,44,000 பேர் நின்றார்கள் என்ற அந்த செய்தி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. திருத்தூதர் பணியில 2ஆம் அதிகாரத்தில் தூய ஆவி பொழியப்பட்ட பொழுது ஒரே குலமாகவா இருந்தார்கள், ஒரே மொழியினராக இருந்தார்கள், ஒரே நாட்டவராக, ஒரே கலாச்சாரம் உள்ளவர்களாக இல்லையே. பலதரப்பட்ட மக்களுக்கும் தன் ஆவியை பொழியக்கூடியவராக, எல்லாரையும் தன் பக்கம் இழுத்து போடக்கூடிய அனைவருக்குமான ஒரு ஆண்டவராக, அனைவரையும் ஆசீர்வதிக்கக்கூடிய தூய ஆவியின் ஒப்பற்ற கொடை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக தானே இருக்கிறேன் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். நம் புனிதரும் கூட அவருடைய வாழ்க்கை வரலாறு விவிலிய பின்னணியில் பார்க்கின்ற பொழுது தொடக்கத்தில் இயேசு எங்களுடைய சொந்தக்காரர் தான், இயேசு எங்களுக்கு மட்டும்தான் என்ற ஒரு மனநிலையிலே தவறாக போனவர் தான். எனவேதான் உரிமையோடு அங்கே பதவி கேட்டவர், என் சொந்தக்காரருக்கு அருகில் நான் தான் இருக்க வேண்டும் என்று கேட்டவர். இரண்டாவதாக இந்த எருசலேம் நோக்கி செல்லுகின்ற பொழுது, சமாரியா வழியாக செல்லுகின்ற பொழுது யூதர்களை அனுமதிக்காத சமாரிகள் புறக்கணித்த பொழுது துடித்து, இவர்கள் வாழ தகுதியற்றவர்கள், இவர்கள் மீது நெருப்பு விழ வைக்கவா உமது விருப்பம் என்னவா என்று கேட்ட பொழுது கூட ஆண்டவர் கடிந்து கொண்டார் இந்த யாக்கோபு என்று இறைவார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அப்போது கூட மெதுவாக மெதுவாக இயேசுடைய அந்த எல்லாருக்குமான ஆண்டவர், எல்லாருக்குமான திருத்தூதர்களாக பிற்காலத்தில் இருக்க போகிறீர்கள் என்பதை உள்வாங்க கற்றுக் கொடுத்தவராக இருக்கின்றார். அன்பானவர்களே, பெரிய யாக்கோபினுடைய சீடர்கள் தியோடர் மற்றும் அத்தனாசியூஸ் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஏரோது சந்தியாகப்பருடைய தலை வெட்டிய பொழுது இவர்கள் சிதறடிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஸ்பெயினிலே ஏறக்குறைய 813ஆம் ஆண்டில் இந்த சந்தியாகப்பருடைய புதைக்கப்பட்ட மறைக்கப்பட்ட புதர்கள் அடங்கிய ஸ்பெயினில் இருக்கக்கூடிய கம்பஸ்தலா என்னும் இடத்தில் இருக்கக்கூடிய கல்லறைக்கு அருகிலே வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சில துறவிகளும் அந்த பகுதியில் வருகின்ற பொழுது ஒரு அற்புத காட்சியை பார்க்கிறார்கள். விண்ணகத்திலிருந்து இந்த ஸ்டார்ஸ் நட்சத்திரங்கள் எல்லாம் அவருடைய கல்லறை மீது விழுந்து கொண்டிருக்கின்றன. அப்பொழுது எப்படி இயேசு பிறந்த பொழுது வானவர்கள் உன்னதங்களிலே இறைவனுக்கு ஓசன்னா என்று பாடினார்களோ, அதே போல இந்த நட்சத்திரங்கள் இந்த சந்தியாகப்பருடைய கல்லறை மீது விழுந்து கொண்டிருக்கின்ற பொழுது வானவர்கள் கீதத்தை இசைத்தார்கள் என்று வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த துறவிகள் தோண்டி பார்த்த பொழுது ஒரு கல்லறைக்குள்ளே சவப்பெட்டியை பார்க்கிறார்கள். அங்கே எழுதப்பட்டிருந்த ஒரு செய்தியானது, யாக்கோபு son of Zebedee and Salome என்று இவருடைய கல்லறைக்கான அத்தாட்சியானது அங்கு எழுதப்பட்டிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 2006ஆம் ஆண்டில் கம்போஸ்தலா, ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய கம்போஸ்தலா, அதாவது லேண்ட் ஆஃப் ஸ்டார்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய விண்மீன்களின் நிலம் என்ற இடத்திற்கு 1,25,000 பேர் 100 கிலோமீட்டர் தொலைவு வரை நடந்து சென்று திருப்பயணிகளாக சென்றார்களாம். காரணம், அந்த இடத்தில்தான் சந்தியாகப்பருடைய புனித பண்டம் இருக்கிறது. வந்த மக்களுக்கெல்லாம் ஆசிரையும் உடல் உள்ள நலத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருந்தார் என்று பார்க்கிறோம். குறுகிய மனநிலையிலிருந்து மீட்கப்பட்டு எல்லாருக்குமான ஒரு திருத்தூதராக, எல்லாருக்குமான ஒரு புனிதராக, நம்மூருக்கு சிறந்த பாதுகாவலராக இருந்திருக்கிறார் என்று சொன்னால், எல்லைகளை கடந்து, குறுகிய வட்டங்களை கடந்து, பாகுபாடுகளை கடந்து இறைவன் இருப்பது போல அவருடைய திருத்தூதரும் அப்படித்தான் இருந்தார். அவருடைய புனிதராக இன்றும் நமக்காக எல்லா வட்டங்களையும் கடந்து எல்லாருக்கும் அருள்பாலிக்கக்கூடியவராக, ஆசீர்வதிக்கக்கூடியவராக, நோய் நொடிகளை எல்லாம் குணப்படுத்தக்கூடியவராக இந்த சந்தியாகப்பர் இருக்கின்றார் என்ற இறைச்செய்தியை உணர்ந்து அதிக நம்பிக்கையோடு, அதிக பாசத்தோடு, அதிக அன்போடு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் நம் பாதுகாவலரையும் அணுகிச் செல்வோம். அருளையும் ஆசிரையும் உடல் உள்ள நலத்தை பெற்று மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ்வோம். அதற்கான வரத்தை தொடர்ந்து இந்த வழிபாட்டில் மன்றாடுவோம். இறையாசீர் நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் புனித சந்தியாகப்பர் வழியாக நிரம்ப பொழியப்படுவதாக. ஆமென்.